அன்பான விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பூச்சிக்கொல்லி மருந்துகள். பொதுவாக விலை குறைவு, ஆனால் பலன் அதிகம். அதாவது குறைவான விலையில் அதிக பலனை கொடுக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகள், சாதாரண மருந்துகள். இது எல்லா வகையான பயிர்களுக்கும் நீங்கள் வந்து முதல் முறையாக பயன்படுத்தும் போது நீங்கள் பயன்படுத்தலாம். புழுவுக்கு மேக்ஸிமம் வந்து எல்லா பூ பயிர்லையும் வந்து புழு இருக்கும். நெல் எடுத்துக்கிட்டனாலும் இலை சுருட்டு புழு இருக்குது, பருத்தியில் மேலே மேயக்கூடிய இருக்குது, அவரை துவரை மேயக்கூடிய புழு இருக்குது, தக்காளியில் புழு இருக்குது, கத்திரியில் புழு இருக்குது. எல்லாமே மேலே இலையில் நின்று இலையை கடித்து திங்கக்கூடிய புழு வகைகளை கட்டுப்படுத்த இது தொடு நஞ்சாக செயல்படக்கூடிய ஒரு வகையான மருந்து. ஓகேங்களா? இதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு நம்மளோட சேனல் வந்து வேளாண்பீடியா. இந்த வேளாண்பீடியா சேனலை நிறைய பேர் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அன்பான விவசாய பெருமக்களே, நீங்கள் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத கமெண்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோக்களை அடுத்தடுத்த இதில் வந்து நாங்கள் பதிவு செய்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நாம் வந்து இப்போ என்ன மருந்தை பற்றி பேச போகிறோம்னா, கடித்து தின்னக்கூடிய புழு அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அது என்னென்ன பருவத்தில் இருக்குது? எக்கு முட்டை வடிவத்தில் இருக்கும், அதுக்கடுத்து லார்வா புழு வடிவமாக இருக்கும், அடுத்து பியூப்பா கூட்டுப்புழு வடிவமாக இருக்கும், அடுத்து அடல்ட், இது தாய் அந்து பூச்சி. ஒரு புழுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை சுழற்சியில் இந்த நான்கு நிலைகள் இருக்கும். ஃபஸ்ட்டு முட்டை பொரிக்கும், முட்டை பொரித்து ஒரு ஒரு வாரத்தில் வந்து புழுவாகும். இந்த புழுவில் வந்து நான்கு நிலை இருக்கும். முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம், நான்காம் பருவம். அதாவது first instar, second instar, third, fourth இன்ஸ்டார்மாங்க. ஒவ்வொரு முறை புழு வளரும்போது அதோட தோல், பாம்பு எப்படி தோலை உரிக்குது அதே மாதிரி இது வந்து தோலை உரிச்சிட்டு அது சைஸில் பெருசாகிட்டே வரும். ஓகேங்களா? இதுதான் நாலு முறை, நாலு பருவம். நாலு பருவம் முடிஞ்சோடனே புழு தன்னைத்தானே சுருக்கி அதை சுற்றி கூடை உருவாக்கி கூடு கட்டி கொள்ளும். இது வந்து உறக்க நிலை அப்படிம்பாங்க. உறக்க நிலை இதுதான் பியூப்பல் ஸ்டேஜ். இது பொதுவாக வந்து பயிருக்கு எந்த விதமான தீங்கும் விளைவிக்காத ஸ்டேஜ். அதுக்கப்புறம் தான் இந்த பியூப்பாலிருந்து வெளியே வர்றது தான் வந்து தாய் அந்து பூச்சி, பட்டர்ஃப்ளை இருக்கு இல்லையா, இதுலேருந்து வெளியில் வரும். இது போய் திருப்பி வந்து முட்டை வைக்கும். இதுதான் வந்து ஒரு கடித்து தண்ணக்கூடிய புழுவினுடைய ஒரு வாழ்க்கை சுழற்சி. அப்போ இந்த வாழ்க்கை சுழற்சியில் நம்ம எந்த இடத்துல நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னா, ஒன்று இந்த எக்கு முட்டை வடிவத்தில் புழு பூ செடிக்கு மேலே அந்த முட்டை இருந்துச்சுன்னா அதை கண்ட்ரோல் பண்ணலாம் மருந்தடிச்சு. இன்னொன்று இந்த நாலு புழு வடிவத்தில் பண்ணலாம். இந்த சமயத்தில் நம்ம மருந்தடிக்கும் போது கண்ட்ரோல் பண்ண முடியும். பியூப்பா சில சமயம் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நமக்கு தெரியாது. அதே மாதிரி தாய் அந்து பூச்சி பறந்து போயிடும்.
அதுவும் நமக்கு கட்டுப்படுத்துறது சிரமம். அப்போ இப்போ வந்து நம்ம என்னென்ன மருந்து இருக்குன்னு பார்க்குறோம். இது வந்து முதல் மருந்து ஸ்லைட்டு டோஸாக தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? குளோரி பைரிபாஸ். குளோரி பைரிபாஸ்ன்றது ஒரு காமன் மருந்துங்க. இது வந்து தொடு நஞ்சாகவும் செயல்படும், ஊடுருவி பாயும், இன்னொன்று வந்து புகை நஞ்சாகவும் செயல்படும். இந்த மாதிரி மூன்று வடிவத்தில் வந்து உங்களுக்கு செயல்படுறதுனால பார்த்தீங்கன்னா இது வந்து மேயக்கூடிய அனைத்து புழுகளையும் கடிச்சு திங்கிக்கிடும். இது வந்து இரண்டு ஃபார்முலேஷன் கிடைக்குது. இருபது சதவீதம் எமல்சிபிள் கான்சன்ட்ரேஷன் கிடைக்குது, ஐம்பது சதவீதமும் எமல்சிபிள் கான்சன்ட்ரேஷன். இந்த ரெண்டு கான்சன்ட்ரேஷன் வடிவத்தில் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது மில்லி ஒரு ஏக்கருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா பேரில் கிடைக்குதுங்க. பொதுவாக வந்து டர்ஸ்பான் அப்படின்னு எல்லா விவசாயிகளும் கேள்விப்பட்டிருக்கீங்க. கிறிஸ்டல் கம்பெனியில் வந்து ட்ரஸ் டர்ஸ்பான் அப்படின்ற பேரில் கிடைக்கும். அதை தவிர மற்ற நிறையா கம்பெனியில் நிறையா பேர்களில் இருக்குதுங்க. ஆரம்ப நிலை பூச்சிகளுக்கு, கடிச்சு தின்னக்கூடிய பூச்சிகள், சுரண்டி தின்னக்கூடிய பூச்சிகள் போன்றவற்றுக்கெல்லாம் வந்து நீங்கள் இதை வந்து கட்டாயமாக வந்து உபயோகப்படுத்தணுங்க குளோரிபைரிபாஸை. அடுத்தது பார்த்தீங்கன்னா லேம்டா சைக்ளோத்ரின். அதுக்கு முன்னாடி வந்து சைப்பர் மெத்ரின் பார்ப்போம். சைப்பர் மெத்ரின், லேம்டா சைக்ளோத்ரின் இது ரெண்டுமே வந்து சிந்தட்டிக் பைரித்ராய்டு, பைரித்ராய்டு குரூப்புமாங்க. பைரித்ராய்டு குரூப்னா என்னென்னா வந்து உடனடியாக கொல்லக்கூடியது, சடன் டெத். இம்மீடியட்டாக நீங்கள் அடிச்சுட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் இந்த பக்கம் அடிச்சுட்டு போகும்போது அந்த பக்கம் பூச்சி செத்து விழுந்திருக்கும். இதுதான் சடன் டெத் ச பைரித்ராய்டு குரூப்பில். இதனால வந்து இது பயங்கரமாக பாப்புலர் ஆயிடுச்சு. உங்களுக்கு சிம்புஸ் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுவும் டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஈஸியில் இருக்குது. அதுக்கடுத்து அஞ்சு பர்சன்ட் ஈஸியில் இருக்குது. அதுக்கடுத்து four point nine percent C S formulation இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்து டெவலப்டு ஃபார்முலேஷனுங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இது சிந்தட்டிக் பைரித்ராய்டுன்னு சொன்னா சடன் டெத்து உருவாக்குதுன்னு. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ், தீமை இருக்குது. என்னென்னா இந்த சைப்பர் மெத்ரினையும் இந்த லேம்டா சைலோத்ரின் ரெண்டு பைரித்ராய்டு குரூப் வந்து நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து மிக அதிகமாக பெருக்கமடையும். சாறு உறிஞ்சும் பூச்சின்றது அசுவினி, தத்துப்பூச்சி, வெள்ளை ஈ, அப்புறம் வந்து த்ரிப்ஸு இதெல்லாம் அதிகமாக கூடும். அப்படின்னா வந்து அதுக்கு ரொம்ப மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால வந்து நீங்கள் இந்த சைபர் மெத்ரினை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒன் டைம் யூஸ் பண்ணால் போதும், கம்மியான டோஸில் யூஸ் பண்ணணும். சொல்கிறாங்கன்றதுக்காக ரொம்ப அதிகமாக வந்து நம்ம அடிக்கக்கூடாது. இப்போ ஃபோர் பாயிண்ட் நைன் சி சிஎஸ்ன்னு பார்த்தோம்னா, சிஎஸ்னால் என்னென்னா வந்து capsule suspension, capsule suspension C S. Capsule capsule சஸ்பென்ஸோட முக்கியமான நோக்கம் என்னன்னா வந்து இது மருந்து ஒவ்வொரு மாலிகுல் வந்து கேப்சூலாக இருக்குங்க, உள்ளே சூழ்ந்துருக்கும். அப்போ நீங்கள் மருந்து அடிக்கும்போது உடனடியாக வேலை செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேப்சூல் கரைஞ்சு வேலை செய்கிறதுனால இந்த சிஎஸ் ஃபார்முலேஷனில் வந்து எஃபெக்ட் வந்து மிக அதிகமாக இருக்குது.
பூச்சிகளை கொல்லக்கூடிய திறனும் வந்து இந்த சிஎஸ்ல வந்து மிக அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு குளோரிபைரிபாஸ் சொல்லிட்டேன், அதுக்கடுத்து சைப்பர் மெத்தின்னு சொல்லிட்டேன். இது ஒரு சிந்தட்டிக் பைரித்ராய்டு, இதுவுமே கால் லிட்டர் வரைக்கும் போடலாம். அதுக்கடுத்து லேம்டா சைக்ளோத்ரின் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குங்க, லேம்டா சைக்ளோத்ரின்னு. அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்னதை நீங்கள் மாற்றிக்கோங்க. இது வந்து சைப்பர் மெத்தின் கிடையாது. நம்ம two point five E C five E C four point five இது எல்லாம் இது எல்லாமே லேம்டாவில் வருங்க. லேம்டா சைக்ளோத்ரின் தான் இந்த மருந்து வரும். அப்போ வந்து லேம்டா சைக்ளோத்தில் ஃபைவ் இசியில் என்ன வரும்னா நம்ம கராத்தே வரும். ஓகேங்களா? கராத்தே வரும். நான் வந்து லேம்டாவும் சைப்பர் ரெண்டுமே வந்து சிந்தட்டிக் பைரித்தாய்டு தான் மாற்றி சொல்லிட்டேன். சைப்பர் மெத்ரின்லாம் வந்து சிம்புஸ் வரும். இதுவுமே வந்து அஞ்சு பர்சன்ட் இருக்குது சைப்பர் மெத்ரின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைப்பர் மெத்ரின்லாம் பத்து சதவீதம் இருக்குதுங்க, இருபத்தஞ்சு சதவீதமும் இருக்குதுங்க. இது சிம்புஸ் அப்படின்ற பேரில் வந்து நமக்கு கிடைக்கும். இதுவுமே சிந்தட்டிக் பைரித்ராய்டு தாங்க. ஓகேங்களா? இது வந்து சிம்புஸ். ஓகேங்களா? Lambda cyhalothrin two point five percent இருக்குது, டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டு சைப்பர்மெத்ரின்னு இருக்குதுங்க. இந்த ரெண்டுமே ஒரே குரூப் தான். ஓகேங்களா? லேம்டாவும் சைஃபர்மெத்ரின் ரெண்டும் ஒரே குரூப் தான். எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சைஃபர்மெத்ரின் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கப்பட்டது, அடுத்து இரண்டாவது கண்டுபிடிக்கப்பட்டது வந்து இந்த லேம்டா சைக்ளோத்ரின். ஓகேங்களா? இதில் எதை வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே சிந்தட்டிக் பைரித்ராய்டு குரூப்பு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவதாக ப்ரொஃபனோஃபாஸ். ப்ரொஃபனோஃபாஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஈசியில் இருக்குங்க. ஐம்பது ஈசி. இதுவுமே வந்து தொடு நஞ்சு குடல் நஞ்சு ரெண்டு வகையில் செயல்படுதுங்க. தொடு நஞ்சாவும் செயல்படும், குடல் நஞ்சாவும் செயல்படும். இதுவும் மேயக்கூடிய இலையில மேயக்கூடிய புழு பண்ணும். பருத்தியில் காய் புழு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருக்குதுங்க. கால் லிட்ரு போதும் ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் வந்து கடைகளெல்லாம் நிறைய விவசாயிகள் வாங்கியிருப்பீங்க. கியூரக்ரான் அப்படின்ற பேரில் இருக்குங்க. கியூரக்ரான் அப்படின்ற பேரில் இருக்கும் சிஞ்சட்டா கம்பெனியில். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா மருந்துமே சாதாரண மருந்து. நீங்கள் சிங்கிள் மருந்து முதல்ல அடிக்கக்கூடிய மருந்து. ஃபஸ்ட்டு சொன்ன குளோரிபைரிபாசனும் அப்படி தான், லேம்டா சைக்ளோத்ரின், அடுத்து சைப்பர்மெத்ரின், அடுத்து ப்ரொஃபனோஃபாஸ், இது எல்லாமே சிங்கிள் மருந்து. இதே காம்பினேஷனில் கூட கிடைக்குங்க. சில பேர் வந்து ப்ரொஃபனோஃபாஸ் சைப்பர் காம்பினேஷன் இருக்குது. அதே மாதிரி குளோரிபைரிபாஸோட குளோரி சைப்பர் காம்பினேஷன் இருக்குது. ஸோ காம்பினேஷன் மருந்தும் போடுறதை விட நம்ம சிங்கிள் மருந்து போடுறது ரொம்ப விலையும் கம்மிங்க. நம்ம அதே ரிசல்ட்டு கொடுக்கும். ஓகேங்களா? காம்பினேஷன் போனால் விலை கூட ஆகும். நீங்கள் தனியாக குளோரிபைரிபாஸ் டுவெண்ட்டி ஈஸி வாங்கினீங்கன்னா விலை குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து அசிப்பேட் அப்படின்ற மருந்து இருக்குது. இது வந்து பவுடர் ஃபார்மில் இருக்குங்க. Acephate seventy five percent powder ஃபார்மில் இருக்கும். இதுவுமே ஊடுருவி பாயக்கூடியது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைட்டாக வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு கேட்கும். அப்புறம் சிறு புழுக்கள், வண்டுகள் போன்றவற்றுக்கெல்லாம் வந்து நீங்கள் கேட்கும். ஓகேங்களா? அசிப்பேட்டை வந்து நம்ம எந்த மருந்தோடையும் கூட சேர்த்து அடிச்சு கொள்ளலாம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இமாமெக்டின் பென்சோயேட்.
இமாமெக்டின்னு சொல்லுவாங்க. இது ஃபைவ் பர்சன்ட்டு டபிள்யூஜி குருணை மருந்து அப்படிம்பாங்க. குருணை வடிவத்தில் இருக்கும். ஆனால் வாட்டரில் தண்ணீரில் வந்து எளிதாக கரையக்கூடியதுங்க. ப்ரொக்ளைம் அப்படின்னு சிஞ்சன்டா கம்பெனியில் இருக்குது. அது தவிர இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமாமெக்டின் வந்து விலையை பொறுத்து ஏகப்பட்ட கம்பெனியில் வந்துருச்சுங்க. ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு ரேட் இருக்குது. நமக்கு எந்த கம்பெனியில் விலை குறைவாக கிடைக்குதோ அந்த கம்பெனியில் வந்து நம்ம வாங்கி அடிச்சு கொள்ளலாம். இது வந்து இப்போ ஜெனரிக் மருந்து ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம சொன்ன எல்லாமே முதல்ல இருந்து சொன்ன ப்ரொஃபனோஃ குளோரிபைரிபாஸ், அப்புறம் lambda cyhalothrin, cypermethrin, profenofos, acephate, emamectin, இது எல்லாமே வந்து முதல்ல நம்ம அடிக்கக்கூடிய புழுவை கொல்லக்கூடிய மேய்ஞ்சு மேலே நம்ம கண்ணுக்கு புழு தெரியுது அப்படின்னா இது கான்ட்ராக்டை பயன்படுத்தி அதை கொல்லக்கூடிய ஒரு சாதாரண மருந்துகள். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்குங்க. சாறு உறிஞ்சும் பூச்சிகள் என்னென்ன? அசுவினி வரும், ஏஃபிட், அதுக்கடுத்து லீஃப் ஹாப்பர்னு சொல்லக்கூடிய தத்து பூச்சி வரும், அதுக்கடுத்து ஒயிட் ஃப்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈ வரும், அதுக்கடுத்து மீலிபக் வரும். இதுக்கு எல்லாமே வந்து இந்த மருந்து வந்து பெருசாக கேட்காது. ஓகேங்களா? ரெண்டு வகையான மருந்துகள் இருக்குது, நம்ம தெரிஞ்சுக்கிறணும். ஒன்று புழுவுக்குள்ள மருந்துகள் தனி செட்டு, சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்குள்ள மருந்துகள் தனி செட்டு. இப்போ உங்கள் செடியில் வந்து புழுவும் இருக்குது, சாறு உறிஞ்சும் பூச்சிகளும் இருக்குன்னா இதுக்குள்ள மருந்து அந்த மருந்து ரெண்டையும் கலந்தடிக்கணும். இந்த வீடியோ மிக நீளமாக போகிறதுனால இப்போ புழுவுக்குள்ளதை மட்டும் போட்டுட்டேன் நான். இப்போ சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு என்னென்ன மருந்து வேணும், அது என்னென்ன டோஸில் பண்ணணும்னா உங்களுக்கு விவசாயிகள் நீங்கள் ஆர்வப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதை வந்து நான் அடுத்த வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.